அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடுத்து பாருங்க, ஒரு லக்ஸரி வெஹிக்கிள். அதுவும் 2016 மாடலு, 2014 மாடல் நிசான்ல வந்து டெரானா வந்து. எனக்கு தெரியும் இந்த காரை பத்தி ஓரளவுக்கு. ஆல்ரெடி ஒரு கார் வித்தனால சொல்றேன். அதுவே 4.5 லட்சம் சொல்லுவாங்க. 2016 மாடல் நிசான் டெர்ரானால வந்து எக்ஸல். வாங்க, அப்படியே வண்டி சுத்தி காட்டினா. சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி சுத்தி காமிச்சிருங்க. எங்கேயும் ஒரு டென்ட் ஸ்கிராச் இருக்காது. ஒரே ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் பண்ணா போதும். டாப் எண்ட் மாடல் தான், ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய் வீல் எல்லாம் வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே 80% கண்டிஷன்ல இருக்கு. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ரெண்டு ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில. ஹாரன்லாம் நல்லா இருக்கு. ஏசியில ஜம்முன்னு இருக்கும். இந்த வண்டி பத்தி தெரிஞ்சவங்க இந்த வண்டி வாங்கிட்டு போயிருவாங்க. அந்த அளவு ஒரு நல்லா நீட்டா குவாலிட்டியா இருக்கும் வண்டி. வண்டி தரவா செக் பண்ணி வாங்கிக்கலாம். 91,000 கிலோமீட்டர் அந்த வண்டி ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டியோட பிரைஸ் ஷைனி கார்ஸ் காயல்பட்டினம் அவங்க கோட் பண்ற பிரைஸ் 4,75,000 ரூபாய் கேட்கறாங்க. 2016 மாடல் மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல உள்ள நம்பர் சீக்கிரம் கூப்பிடுங்க.